வணக்கம். மீண்டும் Money Pechu-இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் பார்க்குறச்ச ஒரு 50 பாயிண்ட் டவுனில் இருக்குது. இப்போது கார்த்தால இன்னும் மோசமாக இருந்துச்சு. 22,000 டமால்னு விழுந்துருச்சு. 21,964 வரைக்கும் மார்க்கெட் போய் இப்போ மேலே மூச்சு இழுத்து ஓடி வந்திருக்குது. எப்படிடா மேலே வந்திருக்குதுன்னு பார்த்தா, நேற்று பேங்க் நிஃப்டியை அடித்தாங்க, இன்றைக்கி பேங்க் நிஃப்டியை கொஞ்சம் ஏற்றி வச்சுருக்கிறாங்க. இது பேர் மார்க்கெட் மேனேஜ்மெண்ட்டுன்னு பேர். நேற்று சென்செக்ஸ் மூவ்மெண்ட்டையும் நிஃப்டி மூவ்மெண்ட்டையும் பார்த்தீங்கன்னா எப்படி மேனேஜ் பண்ணியிருப்பாங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சரியா? அதை யார் மேனேஜ் பண்ணுறாங்கங்கிறத பார்ப்போம். கோல்டு 70 ரூபா குப்புன்னு ஏறி 8,000 தாண்டிடுச்சு. திரும்பி 8,010 ரூபா. இது என்னது? 22 கேரட்டு. அப்புறம் அம்மையார் வரி, அதுக்கப்புறமா ஸ்டாம்பிங் சார்ஜஸ்னு போட்டிங்கன்னா 8,500 தாண்டிடும். சந்தோஷமாக இருங்க. அதுக்கப்புறம் இது எப்படின்னா, 3 சீட்டு சினிமாலலாம் காட்டுவான். இந்த 3 சீட்டை பிரித்து வச்சுருப்பாங்க இந்த ஆக்டிவ் ஃபண்ட் மேனேஜர்ஸ். வெய் ராஜா வெய் ராஜா வெய் வெய் வெய், எதை வச்சா 22க்கு மேலே இருக்கும் இண்டெக்ஸு, அதில் வெய் அதில் வெய்ன்னு வைப்பாங்க. அப்படி வைக்கிறச்ச என்ன ஆகும்னா, சம்டைம்ஸு ஒரு இடத்துல பேண்டேடு போட்டால் இன்னொரு இடத்துல ப்ரெஷராகி பிச்சுக்கும், அப்படியே ரத்தம் கொட்டும். மார்க்கெட்டில் பேசாமல் இது எப்படின்னா, இப்போ கையில் எனக்கு அடிபட்டுடுச்சு, நேற்றுலேருந்து என்ன பண்ணாங்க, அமுக்கி அமுக்கி பஸ்ஸை எடுத்துடுறாங்க. ஒரு மாதிரி ஹீல் ஆகிடும் இன்ஃபெக்ஷனு. இந்த பேண்டேஜை போடாமல் திறந்து விட்டு நல்லா க்ளீன் பண்ணி விட்டிங்கன்னா ஊண்டு சரியாக போயிடும். ஆனால் எப்படியோ நீங்கள் கொடுக்குற பணத்தை வச்சு மார்க்கெட்டில் மங்காத்த ஆடி இதை ஹோல்டு பண்ணிடலான்னு 5.5 மாதமாக ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதம் சரியாக போகுமா போகாதா எனக்கு தெரியாது. இந்த மாதம் சரியாக போனோமானும் இங்கேருந்து கீழே இறங்கணுங்கிறது மட்டும் எனக்கு நிச்சயமாக தெரியும். அதனால் இந்த மந்த்தை இறங்குதா அடுத்த மந்த் இறங்குதா அப்படிங்கிறத பற்றி நம்மளுக்கு கவலை கிடையாது. இன்னும் ஸ்டாக்ஸு நிறைய இறங்கணும். Titan, Bajaj Auto, Tata Motors, Jyothy Labs, Hero Motor Corp, Reliance, Jio Financial, Ola, இதெல்லாம் 52 வீக் லோ. இதில் வந்து சிலது வைர ஊசி, டைட்டன், பஜாஜ் ஆட்டோ வைர ஊசி, டாடா மோட்டார்ஸ் கன்சிடர் பண்ணலாம். ஜோதி லேப்ஸ் இன்னும் கொஞ்சம் விழுந்தால் கன்சிடர் பண்ணலாம். ஹீரோ மோட்டார் கார்ப் நல்லா கன்சிடர் பண்ணலாம். டிவிடெண்ட் ஈல்டு கூட 4% இருக்குது. எஃப்டி ரேட்டுக்கு 4% கிடைக்குது. இன்னும் கொஞ்சம் வந்ததுன்னா பப்ளிக் செக்டர் பேங்க் எஃப்டி ரேட்டுக்கு வந்துடும் கொஞ்சம் குறைஞ்சதுன்னா. ரிலையன்ஸு அடி அடி மரண அடி. ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, ரிலையன்ஸு இங்கேருந்து 20% விழும். 20% விழுந்ததுன்னா 46 மந்த் லோ. என்ன கேட்டிங்கன்னா ஏர்னிங்ஸ் ரேஷியோ 23, 23 ஏர்னிங்ஸ் ரேஷியோ இருக்கிற மாதிரி ஒன்றும் ஜஸ்டிஃபிகேஷன் கிடையாது. அதனால் அது 18 போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 18 போனால் அந்த அவர் சொன்ன நம்பருக்கு கீழே போயிடும். அதனால் வாய்ப்பு இருக்குது. இது இறங்க இறங்க ஜியோ ஃபினான்ஷியலும் இறங்கிட்டே போகும். இதில் ரிலையன்ஸில் மெயின் ப்ராப்ளம் என்னென்னா, கச்சா எண்ணெய் வாங்கி ரிஃபைன் பண்ணி வெளிநாட்டுக்கு அமுச்சிட்ருக்கிறாங்க. வெளிநாட்டில் இந்த ஃபியூவல் டிமாண்டெல்லாம் கொலாப்ஸ் ஆகிடுச்சு. அதனால் only market in the entire world where demand is going up is India. ஏன்னா இந்தியாவில் பெட்ரோல் டென்சிட்டி, டீசல் டென்சிட்டி ரொம்ப லோ. அதனால அங்கே அடி வாங்குது. இதே சமயத்தில் இந்த ஸ்கூட்டர், மோட்டார் சைக்கிள் சேலெல்லாம் அடியாக இந்த மாதமும் அடிங்கிறாங்க. ஏதோ ஸ்டாண்டர்டு மாற்றுறாங்களாம். அதனால ஏப்ரல்லேருந்து விற்க முடியாதான். பழைய சரக்கெல்லாம் தள்ளிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால மோட்டார் சைக்கிள் சேல்ஸும் டவுனு, ஸ்கூட்டர் சேல்ஸும் டவுனு, எலக்ட்ரிக் ஸ்கூட்டரும் இன்க்ரீஸ் ஆகுது. இது மாதிரி சமயத்தில் ரிலையன்ஸுக்கு என்ன ஃப்யூச்சர்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. அதுதான் மேட்டரு. அதனால் ரிலையன்ஸ் கொஞ்சம் கீழே இறங்கும். நேற்று இந்த வாய் குளரில் நான் ஒரு ஃப்ராய்டியன் ஸ்டெப்பு பண்ணிட்டேன். ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் தான் ஹோல்டிங் கம்பெனி, ஜைடஸ் வெல்னஸ் வந்து சப்சிடரி கம்பெனி. அதனால் இங்கே ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் வாங்கினீங்கன்னா ஜைடஸ் வெல்னஸோட ஷேர்ஸ் கிடைக்கும். ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் வந்து 52 வீக் லோ கிட்ட வந்துட்டுருக்குது. டிசிஎஸும் 52 வீக் கிட்ட வந்துட்டுருக்கு. டிசிஎஸும் ரொம்ப costly. Zydus life sciences consider பண்ணுற ரேஞ்சுக்கு வந்துருச்சு. அதனால் ஜைடஸ் லைஃப் சயின்சஸை புதுசாக நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டில் சேர்த்துருக்குறோம். ரைட்டுங்களா? அடுத்தது டிஃபன் காப்பி ரேஞ்சுன்னு சொல்லியிருக்கிறேன். டிஃபன் காப்பி ரேஞ்சு இன்னும் துபால்னு விழத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரம்ப் பாகவதர் நேற்று குசியாக ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சார். அதில் டிஎஸ்எம்சி எங்கள்கிட்ட சரண்டர் ஆகிட்டார், $100 பில்லியன் வந்து இங்கே ஃபவுண்ட்ரியில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாருன்னு, அதனால் வெற்றி வெற்றின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இன்றைக்கி ஃபவுண்ட்ரி தோண்டி, என்றைக்கு ஃபவுண்ட்ரி போட்டு என்றைக்கு வருது, அதுக்குள்ளே ட்ரம்ப் பாகவதர் டேர்மே முடிஞ்சிடும். இப்போதைக்கு அமெரிக்கா நிறைய காசு கொடுக்கணும். ஆப்பிள்காரன் என்ன சொல்கிறான்னா, நான் அந்த சர்வரெல்லாம் இங்கே பண்ணுறேன், ஃபோனை ஸ்பேர் பண்ணுன்னு. ஆனால் ஃபோனுக்கும் டேக்ஸ் உண்டுன்னு சொல்லியிருக்கிறாரு. கடைசியில் பாருங்கள், ட்ரம்ப் பாகவதருக்கு ஓட்டு போட்டதுனால costly phone, costly chips, costly automobile, costly மருந்து வாங்கி போகிறது அமெரிக்கன்னு. இதனால் விலைவாசியும் ஏறப்போகுது, இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் ஏறும், டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகும், ரூபா விழும். நம்ம வேடிக்கை பார்ப்போம். ட்ரம்ப் பாகவதற்கு நம்ம நன்றி சொல்லுவோம். ட்ரம்ப் பாகவதர் எவ்வளோ சீக்கிரம் மார்க்கெட்டை தள்ள முடியுமோ தள்ள ட்ரை பண்ணுறாரு. நம்ம ஃபண்ட் மேனேஜர்ஸ் எப்படியாவது ஹோல்டு பண்ணணும்னு பார்க்குறாரு. இந்த இன்னிலேருந்து 4ஆம் தேதி கனடா மெக்சிகோ மேலே 25% டேரிஃபும், சைனா மேலே டோட்டலாக 20% போட்டாச்சு. இது S&P 500 2% கவுத்துடுச்சு. டோட்டலே வந்து இந்த டேரிஃப்லேருந்து $100 பில்லியன் ஏறும். ஆனால் சைனீஸ் இம்போர்ட்டில் டேரிஃப் 10% ஏறினாலும் அவங்க அப்படியே இந்த கரன்சியை அப்படியே ஒரு அமுக்கு அமுக்கியிருக்காங்கல்ல, அதெல்லாம் பார்த்து சைனாக்காரன் அதே விலையில் கொடுப்பான். ஆனால் டேரிஃப்னு சொல்லி இங்கே ரேட்டை ஏற்றி விற்பான். அதனால் அமெரிக்காவில் காஸ்ட்லாம் ஏறும், சைனாக்கு பெரிய இம்பேக்ட் இருக்காதுன்னு தான் எக்ஸ்பர்ட்ஸ் சொல்கிறாங்க. நான் ஒத்துக்கிறேன். சைனாக்கு தான் நம்ம ஜி ஃப்ரெண்டு இருக்கார்ல, அதனால் இங்கே இந்தியாவுக்கு அமுச்சு விடலாம் சரக்கெல்லாம். சைனாக்கு மார்க்கெட்டாக இல்லை, ஜி இருக்கார், அப்புறம் என்ன கவலை. இப்போ இந்த கார்லலாம் என்ன இம்பேக்ட்னா, இந்த ஜப்பான் காரெல்லாம் வாங்குறச்ச $2,500 காஸ்ட் ஏறும். இது கம்பெனிக்கான கன்சியூமர்கிட்ட பாஸ் ஆன் பண்ணிடுவான். இப்போ முட்டை விலை ஏறின மாதிரி அமெரிக்காவில் எல்லா விலைவாசியும் ஏறும். அதனால ஜெரோம் பவுல் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணுறதுங்கிறது not possible. Interest rate cut பண்ணாததுனால இங்கேருந்து டாலருக்கு போகும். இங்கே மல்ஹோத்ரா சார்ட்ட என்ன சொல்லியிருக்கீங்க? ஏப்ரலில் ரேட் கட் அப்படின்னு ஆர்டர் போடுறீங்க. திரும்பி ரேட் கட் பண்ணுறச்ச ரூபா ப்ரெஷரில் இருக்கும். இப்போ கஷ்டப்பட்டு நம்ம டாலரை 88க்கு போச்சு. டாலராக விற்று 86 53 கொண்டு போனார் மல்ஹோத்ரா அண்ணன். 2 நாளைக்கு டாலர் விற்க மறந்துட்டார். நீங்கள் 87.34 வந்துடுச்சு. அதனால் ஓவராலாக ருப்பி வீக் ஆகிறது உறுதி. ருப்பி வீக் ஆகும்னா ஏன் எஃப்ஐஐ இருக்க போகிறான்? அவன் டாட்டா சொல்லிட்டு கிளம்பினே இருக்கிறான். ஹாப்பி நியூ இயர்னு சொன்ன அன்னிலேருந்து எவ்ரி ட்ரேடிங் டே நம்ம ஆவரேஜ் பண்ணி பார்த்தா 2,700 கோடிக்கு டபால் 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 டபால்னு விற்றுக்கிட்டே இருக்கிறான். இன்னும் எதை விற்கலாம் அப்படின்னு பார்த்துனே இருக்கிறான். அதனால் எஃப்டிஐ விட்ராவலுங்கிறது 1,23,000 கோடி போயிடுச்சு. இது வந்து நம்ம ஆளுங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது என்ன சார் இது குளோபல் ரீசன் அப்படிங்கிறாங்க. நான் உடனே போய் பார்த்தேன். S&P 500 இந்த அமெரிக்கன் எக்ஸ்சேஞ்செல்லாம் இயர் டு டேட்டு ப்ளஸில் தான் இருக்கிறான். இன்னும் இயர் டு டேட்டே நெகட்டிவ் ஆகலை, நம்மளோடது நெகட்டிவ் ஆகிடுச்சு. இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கிங்கன்னா, நிஃப்டி வந்து மிட் கேப் 100, ஸ்மால் கேப்பு இதெல்லாம் வந்து டை பீக்குலேருந்து 25% இறங்கியிருக்கு. இன்னும் ஒரு 20% அதெல்லாம் இறங்கணும். அதனால் இப்போ தான் இறங்கலாமா அப்படின்னு பார்த்துருக்குறோம். இன்னும் இறங்கிறதுக்கு கொஞ்சம் தூரம் இருக்குன்னு என்னோட கருத்து. என்னைக்கு இறங்குன்னு தான் சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் இந்த தலால் ஸ்ட்ரீட்டில் இந்த வொலட்டாலிட்டிலாம் இருக்குல்ல, அதனால் ஐபிஓவில் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஜான்வரி டு பிப்ரவரி போட்ட எல்லா ஸ்டாக்லேயுமே 85% below IPO price selling. Last இயர்துலேயும் majority லாஸில் selling. Swiggy loss, Hyundai loss, LIC loss. LIC 2 வருஷமாக லாஸ். அதனால் உங்கள் பணத்தை வச்சு இந்த எஃப்ஐஐலாம் அப்படி போட்டு வச்சுருக்கணும். கார்டு கியூஐபிலலாம் போட்டாங்க. ஜொமாட்டோவில் கியூஐபி போட்டதுலேருந்து லாஸ். அதனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா எஸ்எம்இ கம்பெனியில் போட்டதெல்லாம் போன்னு ஆயிடுச்சு. இப்போ யாருமே அந்த யமஹா டீலர்கிட்ட பல ஆயிரம் கோடி கொடுத்ததை பற்றி பேச மாட்டாங்க. இதுதான் மார்க்கெட்டில் தப்பு தப்பாக பண்ணிட்டு அப்புறம் குத்துறதே குடையிறதேன்னா குடைய தான் செய்யும். இப்போ டாடா கேபிட்டல் என்ன சொல்கிறோன்னா, எங்களை கம்பெனியை $11 பில்லியன் நாங்கள் வேல்யூ பண்ணுறோம்ப்பா, வேணா வா, இல்லாட்டா போகலாம். இதில் எனக்கு 2 பில்லியன் தான் எனக்கு வேணும். அதனால் 1504 கோடி தான் அடிஷ்னல் காசு வேணும். ரைட்ஸ் இஷ்யூ போட்டு நான் இருக்கிற ஆள்கிட்டே வாங்கிக்கிறேன், அதுக்கப்புறம் நான் பப்ளிக் இஷ்யூ போடுறேன்னு சொல்கிறேன். அதனால் இந்தியாவில் 900 பிரான்ச் இருக்குது. இது வரத்துக்கு நிறைய நேரம் இருக்குது. எஃப்எம்சிஜி அதுதான் டிஃபென்சிவ் டிஃபென்சிவ் நம்மளுக்கு படம் காமிச்சிட்டு இருந்தாங்க. நான் எப்போதும் உங்கள்கிட்ட சொன்னேன், அது ரொம்ப ஹை வெறும் ITC மட்டும் கன்சிடர் பண்ணிட்டு மற்றதை வெளில விட்டுடலான்னு சொன்னேன். அந்த ஸ்ட்ராட்டஜி நம்மளது பே ஆஃப் ஆகிடுச்சு. FMCGயை போட்டு அடித்து நிமித்தினதில் இப்போ 21 மந்த்து லோவில் இருக்குது. அது 4 இயர் லோ வந்தால் தான் நம்ம அதை பார்க்கவே முடியும். அதனால் இப்போதைக்கு FMCG பக்கம் போக வேண்டாம், ITC மட்டும் கன்சிடர் பண்ணிட்டு வேடிக்கை பார்ப்போம். வெல்ஸ் ஃபார்கோ என்ன பண்ணுறான், ITC ஸ்டாக்கை 106 கோடிக்கு விற்கிறான். Wells Fargo $1.9 trillion assets இருந்திருக்கு. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கிறான், 26,55,000 ஷேரை 401 ரூபாய்க்கு விற்றுருக்கிறான். அதனால் சூப்பராக இந்த இம்பேக்ட்டு ITC விலையை இம்பேக்ட் ஆகும்னா மற்றவங்க ஷேர்லாம் இம்பேக்ட் ஆகிற மாதிரி ஆகும். ஹோண்டா வந்து ஹீரோ மோட்டர் கார்ப்பை காலி பண்ணிடுச்சு. நான் சொன்னேன் உங்களுக்கு காலி பண்ணிவிடுவோன்னு. Honda motor cycle and scooter company number 1 motor cycle company ஆகிடுச்சு. ஸ்கூட்டரில் நம்பர் 1ஆக இருக்குது. ஹீரோ வந்து கியூமுலேட்டிவ் ஏப்ரல் டு பிப்ரவரி பார்த்தீங்கன்னா ஹீரோ 51.02 lakh units அவ்வளோ மோட்டார் சைக்கிள் விற்றுருக்கான். ஹோண்டா 49,25,000 வண்டி விற்றுருக்கிறான். லாஸ்ட் இயர் இந்த கேப்பு 8,90,000 இருந்தது. இந்த வாட்டி 1,76,000 ஆயிடுச்சு. போன ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஏறிடுச்சு. ஹோண்டாக்கு வந்து ஒரே ஹாப்பி இன்க்ரிமெண்டல் வந்து ஷைன் 100ங்கிறதுல வால்யூமு. அது தவிர ஸ்கூட்டர் மார்க்கெட் போய் நம்ம ஹோண்டாவை இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் வாங்கியிருக்கிறோம். ஹோண்டாவில் வந்து ஒரே வந்து இஷ்யூ இருக்கிறது வந்து அவங்களோட கார் கம்பெனினால். இது நம்ம தெரிஞ்சு தான் இதை வாங்கியிருக்கிறோம். பஜாஜ் ஆட்டோ என்னென்னா 2% தான் சேல் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கான். Domestic two wheeler sales 14% down, export of two wheelers 23% up. அதாவது ரூபா சேல்ஸ் வேணாயா, டாலரில் ஒருத்தன் காசு கொடுக்குறான், டாலரில் வாங்குறான் ராஜீவ் பஜாஜ். 1% ஏறி இருக்குது கமர்ஷியல் வெஹிக்கிள் சேல்ஸு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஆட்டோ இப்போவும் ரொம்ப ஹையாக இருக்குது. அது 5000 ரூபாய்க்கு கீழே போனால் கன்சிடர் பண்ணலாம். நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடியே இதை கன்சிடர் பண்ணி வச்சுருக்கிறோம். இதோட இப்போ என்னென்னா, அன்றைக்கி வந்து ராஜீவ் பஜாஜ் சொன்னால் கோடு எழுதுறவன் தான் ஸ்கூட்டர் பண்ண முடியாதுன்னு. போன வருஷம் ஒரு 500 ஜாபு காலியாச்சு ஓலாவில். இப்போ 1000 பேரை டபால்னு வேலையை விட்டு தூக்கிட்டான். ஸ்கூட்டர் தான் விற்கலை, ஆட்களை அமிச்சு ப்ராஃபிட்டை ஏற்றலான்னு பாவேஷ் அகர்வால் வேலை செஞ்சிட்ருக்கிறாரு. ஒரு 1000 பேருக்கு வேலை டபால்னு போயிடுச்சு. இன்னும் இறங்கும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் ரெவென்யூ ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் குறைஞ்சிருக்கு. 1045 கோடி தான். போன வருஷம் ஆல்மோஸ்ட் 1300 கோடி. பேசிக்லி என்னென்னா சேல்ஸ் குறைஞ்சிருச்சு, அதனால் லாஸும் உண்டு. பேடிஎம்க்கு வந்து 611 க்ரோர்ஸில் வந்து நீங்கள் ஏதோ ஃபோர்ஜரி ஃப்ராடு பண்ணியிருக்கீங்க, அதனால் எஃப்டிஐ டைரெக்டாக வாங்கிட்டீங்க RBI permission இல்லாமல்னு சொல்லி பேடிஎம்க்கு ஒரு ஷோகாஸ் நோட்டீஸ் விட்ருக்காங்க. இது ஏற்கனவே திவாலான கம்பெனி, இதை கம்ப்ளீட்டாக முடிக்கிறதுக்கு இறங்கிட்டாங்க. ஸோ இப்போ என்ன சொல்கிறாங்க, இந்த மார்க்கெட்டில் ஃபண்ட் மேனேஜர்லாம் இப்படி இப்படி சொல்லி இந்த long term capital gains tax தான் ப்ராப்ளம், எங்களுக்கு அங்கேயும் டேக்ஸை கட் பண்ணிவிடுங்க, டேக்ஸே இல்லாமல் வைங்க, இந்தியா க்ரோ ஆகும்னு சொல்கிறாங்க. காத்திருந்து பார்ப்போம், கவர்மெண்ட்டு LTCG டேக்ஸை வாபஸ் வாங்குறாங்களா இல்லையா. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. பைசா போல்தாயன்னு எங்களுக்கு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த வீடியோ அனுப்பிச்சு அவங்கள அந்த கண்டென்ட்டாக பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.